அடுத்து இராவணன் சம்பத். நம்பிக்கை என்றும் கை விட்டானில்லை, நாடாண்ட கம்பீரம் கெட்டானில்லை, தெம்புக்கு தெம்பூட்டும் இலங்கை வேந்தன் சீதையினை சிறை வைத்தும் தொட்டானில்லை. கம்பத்தேன் இனிப்பை வந்து வழங்குதற்கும் கலைவேந்தன் ராவணனாய் முழங்குதற்கும் சம்பத் வந்துள்ளார். இதய யாழில் தமிழ் பொங்கி வழியட்டும், இனிது கேட்போம்.
நேரம் கருதி சுருக்கமாக படிக்குமாறு தோழர் கேட்டுக்கொள்ளவே நேரடியாக நடுவர் அவர்களுக்கு என் தமிழ் வணக்கம். எனக்கு கிடைத்திருக்கின்ற தலைப்பு ராவணன். தகி தமிழகமே ராமன் குறித்து திகைத்து கொண்டிருக்கும் இத்தருணத்தில் எனக்கு கிடைத்திருக்கும் தலைப்பு ராவணன். வெள்ளெருக்கன் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எல்லிருக்கும் இடநன்றி உயிரிருக்கும் இடம் தேடி ராமனின் அன்பு தொலைத்த என் மேனி ராவணன் மேனி. ராவணனை ராவணனே எனக்கு பிரியம் ஆனவனே, ராவணனே எனக்கு பிரியம் ஆனவனே, கலம் களங்கம் கற்பிப்பதற்காகவே காவியத்தில் படைக்கப்பட்டவனே. ராவணனே எனக்கு பிரியமானவனே, களங்கம் கற்பிப்பதற்காகவே காவியத்தில் படைக்கப்பட்டவனே. நான் களங்கம் அற்றவன் என நெருப்பிடமே, நான் களங்கம் அற்றவன் என நெருப்பிடமே தீர்ப்பை பெற்றவனே. ஆசை குடிபுகுந்தும் ஆசை குடிபுகுந்தும் ஆசையின் விளிம்பில் நின்றவனே, ஆசை குடிபுகுந்தும் ஆசையின் விளிம்பில் நின்றவனே, தென்றல் காற்று போல் தென்றல் காற்று போல் ஜனகனின் குலக்கொடியை தீண்டாமல் திகைத்தவனே. தென்றல் காற்று போல் ஜனகனின் குலக்கொடியை தீண்டாமல் திகைத்தவனே. ஈசனின் பக்தனே ஈசனின் பக்தனே இசை வித்தகனே, சீதையை கற்பு பரீட்சையில் கரையேறச் செய்தவனே, சீதையை கற்பு பரீட்சையில் கரையேறச் செய்தவனே. பழங்குமரி வேந்தனே பதின்கலையில் வல்லவனே, பழங்குமரி வேந்தனே பதின்கலையில் வல்லவனே, கைலாய மலைதனை பெயர்த்து எடுத்தவனே, கலைகளை உயர்த்தி நிறுத்தியவனே. கைலாய மலைதனை பெயர்த்து எடுத்தவனே, கலைகளை உயர்த்தி நிறுத்தியவனே.
புஷ்ப ரதம் ஏறி பூவுலகை அளந்தவனே, புஷ்ப ரதம் ஏறி பூவுலகை அறந்தவனே, எதிரிகளின் கணைகளுக்கு ஏமாற்றம் தந்தவனே, எதிரிகளின் கணைகளுக்கு ஏமாற்றம் தந்தவனே, பித்தரையும் உறங்க வைத்த பொன்விளையும் பூமி நினது, பித்தரையும் உறங்க வைத்த பொன்விளையும் பூமி நினது, தேன் தமிழ் உனது மொழி சூழ்கடல் உன் நாட்டின் விழி, தேன் தமிழ் உனது மொழி சூழ்கடல் உன் நாட்டின் விழி. இருப்பினும் இருப்பினும் இரக்கம் என்றொரு பொருளிலா அரக்கன், இருப்பினும் இரக்கம் என்றொரு பொருளிலா அரக்கன், இது உலகம் உன்மீது வீசிய வசைமொழி. இரக்கமிலா இரக்கம் என்றொரு பொருளிலா அரக்கன், இது உலகம் உன்மீது வீசிய வசைமொழி. கால ஓட்டம் களம் அமைத்தது, கால ஓட்டம் போர்க்களம் அமைத்தது, விபீடனின் வானுயர் வஞ்சத்தால் வலைமீனாய் துடித்தனை, விபீடனின் வானுயர் வஞ்சத்தால் வலைமீனாய் துடித்தனை. ஆரோடும் நீர் அலைமேல், ஆரோடும் நீர் அலைமேல் அலை துரும்பாய் மிதந்தனை, ஆரோடும் நீர் அலைமேல் அலை துரும்பாய் மிதந்தனை. ஆம், இளம் கொடியொன்று தாவி, இளம் கொடியொன்று தாவி மரத்தின் கிளை பற்றி படர்தல் போல் உடன் பிறந்தோன் கைகளோ உன் பகைவன் போல் த பற்றியது, உடன் பிறந்தோன் கைகளோ உன் பகைவன் தோள் பற்றியது. வீரம் வீரம் உதிரா உன் தோள்தனிலே எதிரியின் அஸ்திரம் மின்னல் போல் பாய்ந்தது, உதிரா உன் தோள்தனிலே எதிரியின் அஸ்திரம் மின்னல் போல் பாய்ந்தது. தேரோடும் தெருவில், தேரோடும் தெருவில் தேருக்கு முன்னோடும் துகள்கள் போல், தேரோடும் தெருவில் தேருக்கு முன் ஓடும் துகள்கள் போல் உயிரோடும் முன் உன் ஊன் ஓடியதே, உயிர் ஓடும் முன் உன் ஊன் ஓடியதே. நெல்மணியும் நெல் மணி உறையும் உமி, நெல் மணியும் நெல் மணி உறையும் மண் உதிர்தல் போல் தேரும் தேரோடு உன் வீரமும் மண் உதிர்ந்ததே. நெல் மணியும் நெல் மணி உறையும் மண் உதிர்தல் போல் தேரும் தேரோடும் உன் வீரமும் மண் உதிர்ந்ததே. சாய்ந்தனை ராவணா, சாய்ந்தனை ராவணா, சாய்ந்தது நீ மட்டுமா? உன் மடிமேல் வண்டார் குழலியால் மண்டோதரியும் சாய்ந்தனலே. வரலாறு உன்னை வீழ்த்த முடியாத வீரனாய் காட்ட நினைத்தும், வரலாறு உன்னை வீழ்த்த முடியாத வீரனாய் காட்ட நினைத்தும் சூழ்ச்சிக்கு இரையான சூரனாய் சுருக்கப்பட்டாய், சூழ்ச்சிக்கு இரையான சூரனாய் சுருக்கப்பட்டாய். புகழும் வீரமும் பொய்யாகி போவதில்லை, புகழும் வீரமும் பொய்யாகி போவதில்லை. வான் துல்லியம் வீழாத வரை உயிர்காற்றின் ஊட்டம் சரியாத வரை, வான் துல்லியம் வீழாதவரை, உயிர் காற்றின் ஊட்டம் சரியாதவரை, உரைத்து கொண்டே இருக்கும் காலம் உன் வீரத்தை, உரைத்து கொண்டே இருக்கும் காலம் உன் வீரத்தை, பாடிக்கொண்டே இருக்கும் காற்று, பாடிக்கொண்டே இருக்கும் காற்று உன் புகழை. உன்னிடம் என் ஒரே ஒரு வேண்டுகோள், உன்னிடம் என் ஒரே ஒரு வேண்டுகோள், மீண்டும் தெய்வதச்சனை அழைக்கச் சொல்ல மாட்டேன் நான், மீண்டும் தெய்வதச்சனை அழைக்கச் சொல்ல மாட்டேன் நான். அவனால் ஆலோசனை மண்டபம் வேண்டாம், ஆலோசனை மண்டபம் வேண்டாம், அழகு அரண்மனையும் வேண்டாம், அழகு அரண்மனையும் வேண்டாம். உன் சுந்தர தேசத்திற்கு சுதந்திர காற்று போதும், உன் சுந்தர தேசத்திற்கு சுதந்திர சுதந்திர காற்று போதும். காற்றுக்கும் கட்டுப்பாடு அங்கே, காற்றுக்கும் கட்டுப்பாடு அங்கே. அதற்கு மட்டுமே ஆணையிடு, அதற்கு மட்டுமே ஆணையிடு. உன் ஆணையை உன் ஆணையை நந்திக்கடல் ஏழு கடலுக்கும் ஆர்ப்பரித்து சொல்லட்டும், நந்திக்கடல் ஏழு கடலுக்கும் ஆர்ப்பரித்து சொல்லட்டும். பனை ஓலைகள் பனை ஓலைகள் சிலிர்த்து சிலிர்த்து நனி ஓசை எழுப்பட்டும், பனி பனை ஓலைகள் சிலிர்த்து சிலிர்த்து நனி ஓசை எழுப்பட்டும். அனைவருக்கும் நன்றி.